மட்டமா கருத்து கொள்கை எதுவும் இல்லாத கட்சியாக என்னைக்கு இது மாறும்?
ஐயா, மற்றவங்களாம் அப்படியே முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போ, முன்னாடி போ, மற்றவங்க நிக்காதீங்க, போங்க.
நாம் தமிழர் கட்சியும் தமிழ் சமூகத்தையும் மாற்றி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரி அபிநயா அவர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகிறார். உங்கள் இல்லத்தில் இதயத்தில் இடம் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் தன்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக, இந்த திராவிட குண்டர்களிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஹெல்மெட் அணிந்து வருகிறார். அப்பேற்பட்ட பாதுகாப்பற்ற சூழலை இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது என்பதை தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் உணர வேண்டும். இந்த தமிழ் சமூகத்தினுடைய மக்களுடைய மாற்றத்தை உருவாக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம். நீங்கள் ஆதரிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. உங்கள் வெற்றி வேட்பாளர் தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்கள் இல்லம் தேடி வருகிறார். உங்கள் இதயத்தில் இடம் கேட்டு வருகிறார். வன்முறை கும்பலிடமிருந்து தமிழ் சமூகத்தை மாற்றி அமைக்க போகிற மகத்தான தலைவன் அண்ணன் seeman உடைய மகள் வந்து கொண்டிருக்கிறார். வீரப்பனுடைய வீரத்தின் விளைநிலம் வீரப்பனாரின் மகள் அக்கா வித்யாராணி வீரப்பனோடு களத்தில் தமிழ் தேசிய இனத்தினுடைய மகள் வந்து கொண்டிருக்கிறார். வீழ்ந்து தாழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தின் எழுச்சிக்காக களத்தில் தனித்து நின்று போராடி வருகிற அண்ணன் seeman உடைய கரத்தை பலப்படுத்திட நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக நாம் தமிழர் அண்ணா போங்க போங்க, முன்னாடி போங்க, நீங்க காவல்துறை பாத்துக்குவாங்க, நம்முடைய தோழர்கள் அமைதியா வாங்க, வெற்றி உறுதியாயிருச்சு. அந்த பயத்துலதான் திராவிட குண்டர்கள், திராவிட அடியாட்கள் நம் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க.
அன்பான தாய் தமிழ் சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா இதோ உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமாம் மைக் சின்னத்திலே வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்குகளை வலிமைமிக்க உங்கள் வாக்குகளை நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமாம் மைக் சின்னம். மைக் சின்னத்திலே வாக்களித்து தம்பி சிலம்பரசன் போங்க.
அரசியல் கட்சி என்பது நாம் தமிழர் கட்சி. சரியான வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியினுடைய மருத்துவர் அபிநயா அவர்கள்.
அன்பான தாய் தமிழ் சொந்தங்களே, இதோ வந்து கொண்டிருக்கிறார் நமது குருதி உறவு, இந்த மண்ணின் மகள், பக்கத்திலே இருக்கக்கூடிய கொசப்பாளையத்தை சேர்ந்த நம்ம பெரியசாமி கவுண்டர் பேத்தி இதோ வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயாவுக்கு வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமாம் மைக் சின்னத்திலே அளித்து அவரை வெற்றியடைய செய்யுமாறு பேரன்போடு கேட்டுக்கொண்டு வருகிறார்.
வந்து கொண்டிருக்கிறார். உங்களது வாக்குகளை மைக் சின்னத்தில் பதிய வைப்பதற்காக உங்களிடத்திலே நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு வருகிறார்.
போங்கப்பா, முன்னாடி போங்க, சிலம்பரசன் போங்க வேகமா.
என் அன்பு உறவுகளே, நீங்கள் ஒரு விஷயத்தை சிந்தித்து பாருங்கள். நீட்டை எடுத்து விடுவோம் என்றார்கள், எடுத்தார்களா? மதுவை ரத்து செய்வோம், முழுவதுமாக ரத்து செய்வோம், அதுவும் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள், கொண்டு வந்தார்களா? 2024 தேர்தலிலே எதையாவது இவர்கள் அறிக்கையாக கொடுத்தார்களே, அதற்கு முன்னால் கொடுத்த 2021வது தேர்தலில் கொடுத்த அறிக்கைக்கும் இதற்கும் ஏதாவது முன்னேற்றம் இருக்கிறதா? சொன்னதை ஏதாவது செய்திருக்கிறார்களா? ஆனால் 3 ஆண்டுகளை கடந்து விட்டோம். இன்னைக்கு என்ன சொல்றாங்க? நீட்டை ரத்து செய்வோம்னு. ஆனா பொதுப்பட்டியல் இருக்கக்கூடிய கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம்னு ஒரு முழுமையான தீர்வை அவங்க கொண்டு வரல, ஒரு சிறப்பான தீர்வை கொண்டு வரல. குறிப்பா என்ன சொல்றாங்க? நீட் தேர்வு இதுவரைக்கும் 3 முறை படிச்சாங்க. உங்க வீட்டு பிள்ளைகள் நல்லா படிக்கலாம், உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு நல்லா அறிவு இருக்கும், படிச்சிருக்கோம். ஆனாலும் உங்க வீட்டு பிள்ளைகள் தனக்கான விருப்பமான ஒரு துறையை எடுத்து படிக்க முடியல. இன்னைக்கு நல்லா படிக்கிற பிள்ளை எவ்வளவோ மார்க் வாங்கினாலும் ஆனால் மருத்துவ படிப்புக்கு போக முடியலன்னா அதற்கான வேற புடிங்கி எடுக்கணும். பொதுப்பட்டியல் இருக்கக்கூடிய கல்வியை மாநில